அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற பின்பாக அவர் ஊழியத்திலிருந்து பிரசங்கிக்க தொடங்கும்போது, தேவோட ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கும்போது, நாம் Mathew, மார்க்கு, லூக்கா, யோவானில் இந்த அதிகாரங்கள் நம்ம படிக்கும்போது சில இடத்துல நமக்கு வார்த்தையில் சுகமாக்குவார், சில இடத்துல தொட்டு சுகமாக்குவார். இதையெல்லாம் படிக்கும்போது நமக்குள்ள ஒரு காரியம் உண்டாகும். இந்த இடத்துல ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏன் இந்த இடத்துல தொடுறாரு, ஏன் இந்த இடத்துல வார்த்தையினால் விடுவிக்கிறாரு, அற்புதங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு குழப்பமாக தோன்றும். இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தின் காரியத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று காரியமாக நம்ம பிரித்து இதை நம்ம படிக்கும்போது தியானித்தோம்னா, வார்த்தையில் ஏன் சுகமாக்கினார், ஏன் தொட்டு சுகமாக்கினார், சில காரியங்கள் பாடுகள் மூலமாக அந்த ஊழியத்தை நிறைவேற்றினார், இந்த காரியம்னா வரும். இப்போ இதை மூன்று பங்காக பிரிக்கும்போது கலிலியா, யூதேயா, எருசலேம் இந்த மூன்று பிரிவாக பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா, கலிலேயாவில் நடந்த அற்புதங்களில் பார்த்தீங்கன்னா அவர் முதல் முதலாக பிரசங்கித்ததே கலிலேயா தான். இந்த கலிலேயா நடக்கிற பிரசங்கத்தில் பார்த்தீங்கன்னா வார்த்தையில் தான் அற்புதங்களை நடத்தினார். அவர் வாயிலிருந்து சொன்ன வார்த்தையினாலேயே அற்புதங்கள், அநேக அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தது. இப்போ அதே யூதேயாவில் பார்த்தீங்கன்னா தொட்டு சுகமாக்கினார், தொட்டு சுகப்படுத்துறது. இந்த யூதேயாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய காரியமாக, அதாவது ஒரு மகன், ஒரு இளமையான இளம் விதவையுடைய மகன், ஒரே மகன், வாலிப மகன், அவன் இறந்து அவர் கொண்டு போகும்போது அவர்களை நிறுத்தி அந்த இளம் வயது விதவை தாயாலை கண்டு இயேசு மன வருத்தம் அடைந்து அந்த பாடையை தொட்டு எழுந்திரு என்பார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டு, இந்த தொட்டு அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்தினார். இந்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா எருசலேமு தான் பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேறியதே பார்த்தீங்கன்னா எருசலேம் தான். எந்த சித்தம்? பிதாவான தேவன் எந்த காரியத்திற்காக ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அந்த காரியம் நிறைவேறியது அங்குதான்.
தொடங்கியது கலிலேயா, நிறைவேறியது எருசலேம். இந்த காரியத்தில் உங்களுக்கு அநேகமான இந்த காரியத்தில் இந்த குழப்பம் வரும்போது அந்த அற்புதம் எந்த இடத்துல நடந்தது இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை தியானிக்கும்போது, அந்த வார்த்தையை தியானிக்கும் போது இந்த காரியங்கள் வெளிப்படும். உங்களுக்குள்ளான காரியமாக வெளிப்படுத்தின அந்த காரியத்திற்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.